إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய அமர்விலே மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். ரபிஆ இப்னு காப் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், திண்ணை தோழர்களில் ஒருவராக இருந்த அந்த நபித்தோழர், வறுமையில் வாழ்ந்த ஒரு நபித்தோழர், நபி அவர்களுக்கு அதிகம் பணிவிடை செய்த ஒரு நபித்தோழர், பள்ளிவாசலில் ஓர் ஓரத்திலே வாழ்ந்து வந்த அந்த நபித்தோழர் ஒரு முறை சொல்கிறார்கள், குந்து அபீதுமா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹுடைய தூதரோடு இரவிலே தங்கி இருந்தேன் ஒரு நாள். ஃபஅதைதுஹு பிவதுஇஹி வஹாஜத்திஹி, நபி அவர்கள் உது செய்வதற்கும் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்குமாக நபி அவர்களிடத்திலே அந்த தண்ணீரை நான் கொண்டு வந்து கொடுக்கிற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ரபிஆவே, உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் என்னிடத்திலே கேளுங்கள் என்று அந்த நபித்தோழரிடத்திலே கேட்கிற போது அந்த நபித்தோழர், வறுமையில் வாழ்ந்த அந்த நபித்தோழர் அல்லாஹுடைய தூதரிடத்திலே தான் விரும்பியிருந்தால் ஒரு ஒட்டகையை தனக்கு தர்மமாக அல்லாஹுடைய தூதரை கொடுத்து கொள்ளுங்கள், நான் வாழ்வதற்கென்று எனக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது, என்னுடைய வருமானத்தை ஈட்டிக்கொள்வதற்கு எனக்கு எதுவுமே கிடையாது, நான் தொழில் செய்வதற்கு அல்லது நாளாந்தம் ஏதாவது ஒன்றை ஒரு வருமானமாக பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஏதாவது கொடுத்து விடுங்கள் என்று கூட அந்த நபித்தோழர் கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த நபித்தோழர் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, நாளை மறுமையில் சுவனத்தில் உங்களோடு ஒன்றாக இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அவ கைர தாலிக், இது அல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறதா என்று கேட்கிற போது, ஹூ அதாக்க, அதுதான் எனக்கு வேண்டும், அதை தவிர வேறு எந்த ஒரு தேவையும் எனக்கு கிடையாது என்று சொல்கிற போது, ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகத்ரத்தி சுஜூத், உங்களுடைய அந்த தேவையை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தர வேண்டுமாக இருந்தால், சுவர்க்கத்தில் என்னோடு நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டுமாக இருந்தால், நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய உதவி அல்லாஹுக்கு அதிகம் அதிகம் சுஜூது செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழருக்கு வழிகாட்டுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் இந்த துன்யாவில் எவ்வளவு தூரம் பற்றற்றவர்களாக, துன்யாவை எப்படியாவது அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாத மறுமையை நோக்கிய தூய்மையான எண்ணத்தோடு அந்த சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ரபியா இப்னு காப் அல் அஸ்லம் என்று சொல்லக்கூடிய நபி தோழருடைய இந்த சம்பவம் நமக்கு மிக பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக மறுமைக்காக, மறுமையில் நாம் ஈடேற்றம் பெறுவதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதரோடு நாம் ஒன்றாக இருக்க வேண்டுமாக இருந்தால், சுவர்க்கத்தில் நாம் அவர்களோடு ஒன்றாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அதிகம் அதிகம் சுஜூது செய்து கொள்ள வேண்டும். அதிகம் அதிகம் தொழுகையில் நாம் ஈடுபாடு காட்ட வேண்டும். தொழுகை என்று சொல்கிற போது ஃபர்லான தொழுகைகள் மாத்திரம் கிடையாது, நபீலான தொழுகைகள், இரவு பகல் என்று பாராமல் நபீலான தொழுகைகள் பல இருக்கின்றன. அந்த தொழுகைகளில் அதிகம் அதிகம் ஈடுபாடு காட்டுகிற போது நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த நபித்தோழரை போன்று நமக்கும் அல்லாஹுடைய தூதரோடு ஒன்றாக சுவர்க்கத்தில் இருக்கின்ற பாக்கியத்தை தருவான் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதரோடு சுவர்க்கத்தில் ஒன்றாக இருக்கிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.